Thoothukudi மாவட்டம் எட்டயபுரத்தில் ஓட்டுநரை தாக்கிவிட்டு கடத்திச் செல்லப்பட்ட கார் விபத்தில் சிக்கிய நிலையில் தப்பித்துச் சென்ற வழிப்பறி கொள்ளையர்கள் 3 பேரை போலீசார் விரட்டிச் சென்று கைது செய்தனர். காற்றாலைக்கான காற்றாடி எடுத்துச் செல்லப்பட்ட வாகனத்தின் பின்னால் பாதுகாப்பிற்காக காரில் சென்று கொண்டிருந்த சார்லஸ் என்பவரை எட்டயபுரம் காவல் நிலையம் அருகே பைக்கில் வந்த 3 பேர் வழிமறித்து பணம் கேட்டிருக்கிறார்கள். பணம் இல்லை என்று கூறிய சார்லஸின் செல்போனை பிடுங்கி சிம் கார்டை கழற்றி வீசி எறிந்ததோடு அவரையும் கீழே தள்ளிவிட்டு காரை 2 பேர் கடத்தியுள்ளனர். உடனடியாக எட்டயபுரம் காவல் நிலையம் சென்று சார்லஸ் தகவல் அளித்ததால் ஆய்வாளர் செந்தில்குமார் அந்த காரை துரத்தினார். அதற்குள் கீழ ஈராலில் சாலையோர சுவரில் கார் மோதியதால் அதில் இருந்த 2 பேரும் பின்னால் வந்த பைக்கில் ஏறி தப்பிச் சென்றனர். எனினும் விடாமல் துரத்திச் சென்று அந்த 3 பேரையும் போலீசார் மடக்கி பிடித்தனர். விசாரணையில் போதையில் வாகனம் இயக்கியதற்காக சிறிது நேரத்திற்கு முன்பு அவர்களை போலீசார் எச்சரித்து அனுப்பியிருந்தது தெரிய வந்தது. பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.